வணக்கம் நண்பர்களே. போதும் அப்படிங்கிற மனசு வந்துட்டா வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாக மாறிடும்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஆனால் அந்த மனசு வர்றதுக்கு நிறைய பக்குவப்படணும். அதுக்கு ரொம்பவும் பக்குவம் படணும் தான். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அது அழகான பசுமையான காடு. அந்த காட்டுக்குள்ளே ஒரு துறவி வசிச்சு வந்தார். ஆசிரமெல்லாம் கிடையாது. ஒரு நல்ல ஆலமரம், அதுக்கு கீழே இருக்கிற இடத்துலையே அவர் தங்கிப்பார். அவர்கிட்ட இருக்க பொருட்கள் அப்படி அவர் அணிஞ்சிருக்க உடையும், அவர்கிட்ட மூணு கற்கள் இருக்குது. அது செங்கற்களை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அப்புறமா ஒரு தகடு வச்சுருந்தார். அந்த கற்கள் எதற்கு அப்படின்னா, பகல் முழுக்க அந்த கற்களை வந்து குவிச்சு வச்சு அது மேலே உட்காந்துப்பார். இந்த பூரான், பாம்பு போன்ற விஷச்சந்துகள் அவரை தீண்டாது. அவரும் எந்த உயிரினத்துக்கும் தீங்கு செய்ய மாட்டார். இரவு நேரத்தில் அந்த மூன்று கற்களை படுக்கை மாதிரி அமர்த்திடுவார். அதாவது தலைக்கு, இடுப்புக்கு, காலுக்குன்னு மூணு கற்களை வச்சுட்டு அது மேலே படுத்துப்பார். இந்த தகடு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயில் காலத்தில் அவருக்கு பெரிதாக தே ப பயன்படாது. பகல் நேரத்தில் ஒரு நிழல் மாதிரி மரமே இருக்குது. ஆனால் மழை நேரத்தில் இரவு தூங்கும் போது மழை அவரை நினச்சிடக்கூடாது இல்லையா, அதுக்காக அதை மேலே போத்திப்பார். கீழே கற்கள் இருக்கிறதுனால கீழேயும் தண்ணீர் வந்து வழிஞ்சு ஓடிடும். இந்த மாதிரி தான் தன்னுடைய வாழ்நாளை அவர் கடத்தி வந்தார். ஒரு முறை அரசர் ஒருவர் அந்த கானகத்துக்கு வந்திருந்தார். வந்தபோது அந்த துறவியை பார்த்துடுறாரு. என்ன துறவி இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரே, நம்ம நாட்டில் ஒருத்தர் கஷ்டப்படுறதா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு நாட்டுக்கு போயிடுறாரு. ஆனால் அடுத்த நாளே பல்லக்கும் அரசு மரியாதையுடன் வீரர்களையும் அனுப்பி வைக்கிறாரு. போயிட்டு அந்த துறவியை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வீரர்கள் வராங்க. வந்து துறவியை பார்த்துட்டு, இந்த மாதிரி அரசர் உத்தரவு, நீங்கள் எங்கள் கூட அரண்மனைக்கு வரணும், கண்டிப்பாக வந்தாகணும் அப்படின்னு பணிவாக சொல். துறவி இதை கேட்டதும் முதல்ல மறுக்கிறார். நான் இங்கேயே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கேன், நான் திருப்தியாக என் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நான் அரண்மனைக்கு வரலை அப்படிங்கிறாரு. ஆனாலும் வீரர்கள் சொல்கிறாங்க, இது அரசரோட உத்தரவு, இதை நீங்களும் மீறக்கூடாது, எங்களுக்கிட்ட அரச கட்டளையை நாங்களும் நிறைவேற்றணும், அதனால் தயை கூர்ந்து நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னு மரியாதையாக பணிவாக கேட்குறாங்க. அந்த துறவியும் வராரு. ஆனால் வரும்போது மறக்காமல் அந்த மூணு செங்கற்களையும் அந்த தகடையும் சேர்த்தே எடுத்துக்கிட்டு வராரு. இவங்களுக்கு ஒரே குழப்பம், நம்ம போக போகிறது அரண்மனை, அங்கே இல்லாத பொருட்களா இந்த செங்கல்லும் தகடும். ராஜா சொன்ன மாதிரியே துறவிய அரசவைக்கு கூட்டிட்டு வராங்க வீரர்கள். சகல மரியாதையோட ராஜாவும் வரவேற்கிறாரு. வந்ததும் ராஜா அறுசுவை உணவு பரிமாற சொல்றாரு. அது துறவிக்காகவே ரொம்ப பிரத்யேகமாக அவங்க செய்ய வச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அவருக்குன்னு ஒரு தனிய பெரிய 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 அறை வந்து ஏற்பாடு செஞ்சுருந்தாரு. தங்க கட்டில், பஞ்சு மெத்தை, அவருக்கு பணிபுரிவதற்குன்னு ரொம்ப பணிவான ஊழியர்களையும் பணியமர்த்தியிருந்தார். ராஜா சொல்கிறாரு, நீங்கள் இங்கே ஓய்வு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு என்ன தேவைனாலும் உங்களுக்கு அது நினச்ச உடனே கிடைக்கிற மாதிரி நான் ஏற்பாடு செஞ்சுருக்கேன். ஏதேனும் குறை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், அதையும் நிவர்த்தி பண்ணி தரேன் அப்படின்னு, என்னால் முடிஞ்ச வரைக்கும் அப்படின்னு சொல்லி பணிவாக விடை பெற்றுட்டு போகிறாரு. அன்னைக்கு இரவாச்சு. அந்த துறவியும் படுத்து தூங்குறாரு. காலையில் ராஜா அவரை சந்திக்க போகிறாரு. போய் பார்த்தா அவருக்கு அதிர்ச்சி. துறவி என்ன பண்ணியிருந்தார் தெரியுமா? அந்த தங்க கட்டில் மேலே பஞ்சு மெத்தை, பஞ்சு மெத்தை மேலே மூணு கல் அந்த வச்சிருப்பார்ல, எப்பயும் எப்படி படுப்பார் அதே மாதிரி ஏற்பாடு செஞ்சு அந்த கல் மேலே படுத்திருக்காரு. மேலே அந்த தகடையும் போத்தி இருக்கிறாரு. இதை பார்த்தவருக்கு ராஜாவுக்கு அதிர்ச்சியோ அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு விதத்துல பயம். உடனே துறவிகிட்ட கேட்குறாரு, துறவி ஐயா, நான் வந்து ஏதாவது தப்பு செஞ்சுட்டேனா? உங்களுக்கு ஏதாவது குறை வச்சுட்டேனா? எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தங்க கட்டில் பஞ்சு மெத்தைன்னு உங்களுக்காக பிரத்யோகமாக எல்லா ஏற்பாடும் செஞ்சேன், ஆனால் நீங்கள் ஏன் இப்படி படுத்திருக்கீங்கன்னு கேட்குறாரு. உடனே அந்த துறவி சொல்கிறாரு, ஐயா நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், எனக்கு வேணும்னு எதுவும் கிடையாது, நான் இதை இல்லாமல் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மனநிலையும் எனக்கு கிடையாது. நான் போதுமான மனநிலை, அதாவது எனக்கு வேண்டிய எல்லாம் என்கிட்ட இருக்குது, நான் திருப்தியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அங்கே எப்படி மனநிலையில் இருந்தேனோ அதே மனநிலையில தான் இந்த நான் அரண்மனையிலையும் இருக்கேன். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் மன திருப்திக்காக நீங்கள் என்னை அழைச்சிட்டு வந்தீங்க, அதே உங்களுடைய மன திருப்திக்காக தான் நானும் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போதான் ராஜா புரியுது ராஜாக்கு என்ன அப்படின்னா, நம்மளுடைய தேவையாக இருக்கட்டும், இல்லை நமக்கு இது வேணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்ல, அது எல்லாமே ரொம்பவும் மனம் சார்ந்தது தான். நம்மக்கிட்ட இருக்கிறதே நமக்கு போதும்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம இருக்கிறத வச்சு நிம்மதியாக வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சந்தோஷமாகவும் நிம்மதியான வாழ்க்கையும் வாழ முடியும். இந்த வாழ்க்கையில் ரொம்பவும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம அந்த மாதிரி வாழணும் இந்த மாதிரி வாழணுங்கிறத விட்டுட்டு நம்ம நம்மளாக வாழணும். மற்றவங்கள பார்த்து அவங்கள மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறத விட நம்ம நம்மளாக இருப்போமேன்னு ஒரு நிமிஷமாவது நம்ம ஆசைப்பட்டு நம்ம வாழ்க்கையை ரசித்து பொறுமையாக இன்பமாக நம்ம சுற்றி இருக்கவங்களோட சந்தோஷமாக வாழ்ந்தோம்னா அதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க சிலர் கூட இருக்கலாம் இல்லையா? அவங்க முன்னாடி நீங்கள் நீங்களாக இருந்து பாருங்களேன், அதை விட பெரிய தோல்வி அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அதுதான் உங்கள் வாழ்க்கையோட மிகப்பெரிய உண்மையான வெற்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.